பொதுமக்களின் ஆதரவை பெற்று வெற்றி பெற முடியாமல் திமுகவினரின் பின்னால் ஒளிந்து கொண்டு கமல்ஹாசன் மாநிலங்களவை பதவியை பெற்றுள்ளதாக வானதி சீனிவாசன் விமர்சித்துள்ளார்.
மக்களுடைய ஆதரவை பெற முடியாத, தேர்தலில் வெற்றி பெற முடியாதவர்கள் என்னவெல்லாம் அரசியல் கட்சி ஆரம்பிக்கும் போது பேசினார்களோ அதையெல்லாம் குறிப்பாக திரு கமல்ஹாசன் அவர்கள் சினிமா வசனம் போல ஷூட்டிங் நடத்துகின்ற பொழுது பேசுகின்ற வசனம் எப்படி அவர்கள் வாழ்க்கையில ஃபாலோ பண்ண வேண்டியதில்லையோ அந்த மாதிரி ஒரு சினிமா வசனத்தை எல்லாம் மக்கள் முன்பாக பேசிவிட்டு 2 தேர்தலில் மக்களுடைய வாக்குகளை பெற்றுவிட்டு இப்போது தன்னுடைய சுயநலத்திற்காக எப்படியாவது ஒரு பார்லிமெண்ட்டுக்குள்ள இல்ல அசம்பிளிக்குள்ள போகணுங்கிற தன்னோட ஆசைக்காக தன்னை நம்பி வாக்களித்தவர்கள், தன்னை நம்பி வேலை செய்தவர்கள், அந்த கட்சிக்காக உழைத்தவர்களுக்கெல்லாம் துரோகம் செய்துவிட்டு இப்போது திராவிட முன்னேற்ற கழகத்தின் பின்னால் ஒளிந்து கொண்டிருக்கிறார். அதன் வாயிலாக அவருக்கு ஒரு பதவி கிடைத்திருக்கிறது.